இயற்கை வேளாண்மை என்பது நம் முன்னோர்கள் செய்தது. இது ஒன்றும் புதுமையானதல்ல, அமெரிக்காக்காரன் கொண்டு வந்ததல்ல, ஆப்பிரிக்கா கொண்டு வந்ததல்ல, சைனாவிலிருந்து வந்ததல்ல. அரிசிக்கு ஒரு நாடு, எண்ணெய்க்கு ஒரு நாடு, சர்க்கரைக்கு ஒரு நாடு என்று பிச்சை எடுத்தது இந்தியா. இந்த நிலையை எப்படி மாற்றுவது என்பதை யோசித்த அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் இந்த பசியை, வறுமையை, பசிப்பிணியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பசுமை புரட்சி என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த பசுமை புரட்சி தான் இயற்கை வேளாண்மைக்கு வைத்த தலைக்கல். நாமும் ஓயாமல் உழைத்தோம். இரவு பகல், காற்று மழை, புயல் வெயில் பாராமல் இந்த விவசாய மக்கள் இந்த மண்ணிலே பாடுபட்டதனுடைய விளைவு 120 கோடி மக்களும் உண்டது போக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு உழைத்திருக்கிறோம் உழவர்களாகிய நாம். இந்த இயற்கை வேளாண்மை அழிந்ததனுடைய விளைவு, ரசாயன உரமும் பூச்சிக்கொல்லி மருந்தும் வந்ததனுடைய விளைவு, பூமி விஷமானது, உணவு விஷமானது. இன்றைக்கு நோயில்லாத மனிதனே இல்லை, மருந்து கடை இல்லாத ஊரே இல்லை. எனவேதான் மீண்டும் இந்த மனித குலம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், இந்த மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்றால் ஒரே வழி இயற்கை வேளாண்மை தான் என்று 50 ஆண்டு காலம் அடித்து சொன்னவர் நம்மாழ்வார் ஐயா அவர்கள். அதே இயற்கை வேளாண்மையை பைசா செலவில்லாமல் ஜீரோ பட்ஜெட் விவசாயமாக கொண்டு வந்தவர் மகான் Subhash Palekar அவர்கள். அந்த பாலேக்கர் அவர்களை பசுமை விகடன் மூலமாக இந்த தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தி எழுதி பேசி அவரை சந்தித்து இங்கு கொண்டு வந்து கூட்டம் போட வைத்தவர் நம்முடைய மரியாதைக்குரிய நண்பர் தூரன் நம்பி அவர்கள் என்றால் மிகையாகாது. இப்படி ஆங்காங்கே சிறு சிறு கூட்டங்களாக, சிறு சிறு குழுக்களாக இந்த ஜீரோ பட்ஜெட் விவசாயத்தை, இயற்கை வேளாண்மையை விரும்பி ஏற்றுக்கொண்ட இளைஞர்கள், கற்றறிந்தவர்கள், முன்னோடி விவசாயிகள் தமிழகத்தில் ஆங்காங்கே பரவலாக தோன்றும் பொழுது அது எப்பொழுது சிறப்படையும் என்றால், கபாலி படம் ஓடுது, பயங்கர வசூலுங்கிறாங்க, நெருப்புடாங்கிறான், படம் ஓடுதுங்கிறான், பணம் வசூலாகுங்கிறான். அதே கபாலியை யாரோ ஒரு சின்ன நடிகர் நடிச்சிருந்தா இந்த அளவுக்கு விளம்பரம் கிடைக்குமா? இந்த அளவுக்கு காசு கிடைக்குமா? அது ரஜினி நடிக்க போய்த்தானே அந்த அளவுக்கு விளம்பரமும் அந்த அளவுக்கு வசூலும் அந்த அளவுக்கு புகழும் பெருமையும் அடைபெற்றிருக்கிறது. அதை போல இந்த ஜீரோ பட் விவசாயத்தை என்றைக்கு ஈசா மையம் கையிலே எடுத்ததோ அன்றைக்கே இது மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விட்டதாக அந்த ஈசா மையத்தினுடைய அத்துணை அலுவலர்களுக்கும் அத்தனை சேவகர்களுக்கும் இந்த விவசாயிகளின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். அந்த ஈசா மையம் கையில் எடுத்துக்கொண்ட பொழுது இன்றைக்கு அவர்கள் லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை விவசாயிக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். விளம்பரத்துக்காக அல்ல, ஏதோ லாப நோக்கத்திற்காக அல்ல. ஈசா வழங்குகின்ற இந்த மரக்கன்றுகள் ஒரு தனி மனிதனை உயர்த்துவதற்காக அல்ல, இந்த நாட்டு மக்களையே காப்பாற்றுகின்ற ஒரு பெரும் முயற்சி தான் அந்த மரம் வளர்ப்பு என்பதை நீங்கள் அத்தனை பேரும் உணர்ந்திருப்பீர்கள். மரம் வளர்ப்பை இன்றைக்கு ஒவ்வொரு விவசாயியினுடைய, ஏன் ஒவ்வொரு தனிப்பட்டவுடைய மனிதனுக்கும் அது பெரிய முக்கியத்துவம் என்று சொல்லி அந்த மரக்கன்றை வழங்குகின்ற ஈசாவினுடைய சேவை கரங்கள், அந்த பசுமை கரங்கள் தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா பூராவிலும் நீள வேண்டும். நீங்கள் இயற்கை வேளாண்மை செய்கின்ற பொழுது பாலேக்கர் சொன்னபடி, நம்மாழ்வார் சொன்னபடி, இன்றைக்கு ஈசா மையத்திலே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறபடி நீங்கள் உங்கள் தோட்டத்திலேயே உரத்தை தயார் செய்யுங்கள், பூச்சிக்கொல்லியை தயார் செய்யுங்கள். நீங்கள் என்ன சந்தேகம் என்றாலும் எங்களை கேளுங்கள், நாங்கள் உதவுகிறோம் என்று சொல்லி ஈசா மையம் பசுமை கரங்களோடு காத்து கொண்டிருக்கிறது நமக்காக உதவுவதற்கு. இப்படி உங்களுக்காக, விவசாயிகளுக்காக, விவசாய தொழில் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக, விவசாயிகள் மானத்தோடு மரியாதையோடு கௌரவத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து போராடி வருகிற நாங்களும் இந்த ஈசாவினுடைய பசுமை கரங்களோடு இணைந்து செல்லுகின்ற இடமெல்லாம் இந்த இயக்கத்தை, இந்த இயற்கை வேளாண்மையை, ஈசா மையத்தை பிரச்சாரம் செய்வோம். நாங்களும் தொடர்ந்து செயலாற்றுவோம் என்று இந்த நல்ல நேரத்திலே சொல்லி மீண்டும் உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.